நிச்சயமாக இந்த காணொளி வந்ததுக்கு அப்புறம் உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள், இந்தியா முழுவதும் இருக்கிற தமிழர்கள், தமிழகம் எங்கும் இருக்கிற நம்மளுடைய அன்பு சொந்தங்கள் எல்லாம் இந்த ஆலயத்துக்கு வருகை புரிவாங்க. ஏன்னா எல்லாருடைய பாவ கண் கர்மா கணக்குல வாழ்ந்துட்டு இருக்காங்க. கஷ்டம், நெருக்கடி, பிரச்சனை, போராட்டம், எவ்வளவு சிரமங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு இந்த கோயில் எப்பேற்பட்ட வரப்பிரசாதம். இதை விட ஒரு கிஃப்ட் என்ன தெரியுங்களா? கொங்கு மண்டலம் இருக்குல்ல, அதுல நவகிரகங்களுக்கு அது குருஸ்தலம்.
ம். ஓ!
எப்படி ஆலங்குடி குருஸ்தலம் சொல்றோம், திருச்செந்தூர குருஸ்தலம் சொல்றோம், அது குரு பகவானுக்கான நவகிரகங்கள்.
ஆமாங்க.
கொங்கு மண்டலத்தில் இருக்கிற நவகிரகங்கள்ல குருஸ்தலம். மண் ஸ்தலம் சார்.
ம்.
பூமி சம்பந்தப்பட்ட விற்காத இடம், பிரச்சனையான இடம், நிலம், தடப்பிரச்சனை, இட பிரச்சனை, டாக்குமெண்ட் இஷ்யூஸ், என்ன தொந்தரவு இருந்தாலும் அந்த மண்ணை கொண்டு வந்து மன்னீஸ்வரர்கிட்ட வச்சு பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை வாங்கி கொடு, நான் நல்லா நிம்மதியாக இருக்கணும், எங்களுக்கு நீங்கள் தான் ஆத்மார்த்தமாக இருக்கணும், உங்கள் துணையாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா கிளியர் ஆகுது. நீங்கள் கண் கூட பார்க்கலாம். குரு திசை, குரு புத்தி, குரு நடப்பில் இருப்பவர்களுக்கு நீங்கள் இங்கே போகலாம்.
குரு நட்சத்திரமா இருக்கிறவங்க கூடி.
குரு நட்சத்திரமாக இருக்கிறவங்களுக்கு கூட போகலாம்.
ம்.
நீங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி போகலாம்.
புரட்டாதி.
நீங்கள் மூணாம் தேதி பிறந்தவங்களா இருந்தால் போகலாம்.
ம். இது தனுசு மீனம்.
ஆ தனுசு மீன ராசி லக்னக்காரங்க போகலாம்.
ம்.
குருவனுடைய ஆளுமை உங்களுக்கு இருந்தால், குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரம் நடந்தால் நீங்கள் உடனே கிளம்புங்க, போய் மன்னீஸ்வரரை பார்த்துட்டு வாங்க.
ஆதிக்கம்.
அதே போல் உங்களுக்கு உங்களுக்கு மன்ற ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு வர்ற இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பை நம்ம நடத்த இருக்கிறோம்.
ம். எட்டு நாள். ம்.
மாலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை ஒன்றரை மணி நேர வகுப்பு ஆன்லைன் ஜூம். படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த வீடியோ, ரெக்கார்டட் வீடியோ வந்து மெயிலில் அனுப்பிடுவோம். அடிப்படை ஜோதிடம் வந்துங்க முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் அரைகுறையாக தெரியும்னா வேண்டாம், முழுமையாக தெரிஞ்சவங்க வகுப்பில் கலந்துக்கலாம்.
ம். ம்.
அப்போ தான் நம்மளை நல்லா புரியும். ஜோதி தொழில்முறை ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், நம்ம எனக்கு ஜோதிடம் நல்லா தெரியும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே ஒரு பிரசன்னத்தை கிளிக் பண்ணி இது ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் நம்ம பார்த்துக்க முடியும்.
ம்.
இந்த ஜாமக்கோள் பிரசன்னம்ங்கிறது எளிய கணிதம் சொல்லிக் கொடுக்குற முறை, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அடியேன் தான் பயிற்சி ஆசிரியர்.
கண்டிப்பா.
நீங்கள் எனக்கு வந்து பதினேழு வருட அனுபவம். பிரசன்ன ஜாமக்கோள் பிரசன்னம்ங்கிறது வந்து ஒரு அற்புதமான கலை. இதை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அணை அழைக்கிறேன். இது ஒரு கட்டண வகுப்பு. விருப்பம் இருப்பவர்கள் கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். உங்களை வகுப்பில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க.